வணக்கம்.
வணக்கம்.
கன்னி ராசி அஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் இந்த நேயர்களுக்கு இப்பொழுது எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி நாலாம் நாள் துதியை திதி, உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்று அமிர்த யோகம். சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம். உங்கள் இல்லத்தில் சிம்ம ராசி நேயர்கள் இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக, பொறுமையாக, அமைதியாக பழகுவது நல்லது. வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்து இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் மீன மீனராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். கிரக அமைப்புகள் கன்னி ராசியில் செவ்வாய், ராசியில் செவ்வாய், ஆறாம் இடத்தில் ராகு குரு பார்த்து கொண்டிருக்கிறார். வெளிநாடு செல்ல முயற்சி செய்யும் கன்னிராசிகளுக்கு இந்த நேரம் நல்ல நல்ல நேரமாக இருக்கும். வெளிநாடு செல்ல நீங்கள் என்ன பண்ணணும், பரிகாரம் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது நல்லது. அல்லது கேரளாவில் இருக்கக்கூடிய குருவாயூர் கோயில் சென்று அந்த தரிசனம் காண்டாலும் நீங்கள் நினைத்தது நடக்கும். ஏழில் சனி, கண்டக சனி, குடும்பஸ்தானத்தில், அதாவது மனைவி கணவன் என்ற ஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்து உள்ளார். கணவன் மனைவி அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க ஒருவருக்கொருவர் தேவையில்லாத வீண் விவாதங்களை தவிர்ப்பது, ஒருவருக்கொருவர் அன்பை உண்மையாக பகிர்ந்து கொள்வது, ஒருவருக்கு நன்றி சொல்வது, thanks சொல்வது. சில தப்பு செஞ்சுட்டா சாரி சொன்னா அந்த உடனே அவங்க மறந்துடுவாங்க. சாரி சொல்லனா அவங்க உடம்புக்குள்ள இருந்துக்கிண்டு அந்த அதோட ரியாக்ஷன் எப்பனா வந்து வேற ஏதாவது விஷயம் பேசும்போது வந்து அந்த கோவ கோவத்தோட கோவத்தில் அது வெளிப்பட்டு விடும். அதனால சாரி thanks சொல்ல கற்றுக்கொண்டால் கன்னிராசி நேயர்கள் கணவன் மனைவி வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது யோகம் உண்டாகும். அடுத்து பத்தில் குரு, பத்தில் குரு பதவி நாசம் என்பார்கள். நிறைய கஷ்டங்களை கடந்து வந்திருக்கிறார்கள் கன்னிராசி நேயர்கள். குரு பகவானை வழிபடுவது நல்லது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை தீபம் போட்டு வழிபடுவது, அல்லது தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் மாலை அந்த கொண்டக்கடலை மாலை போட்டு தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு பார்வை இல்லை. பதினோராம் இடத்தில் தன பாக்கியஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பது நிறைய வெற்றிகளை கொடுக்கும், தனவரவு உண்டாகும். ஒரு யோகமான வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில் கிரக நிலைகள் நன்றாக இருந்தால் அந்த யோகம் இப்பொழுது நடைபெறும். இந்த கன்னியாசினிகள் எத்தனை எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்களோ அதே போல அதுக்கு சமமாக நல்லா இருக்கவங்களும் இருக்காங்க. அது தனி தனிப்பட்ட முறையில் ஒருவர் ஜாதகருக்கு தசாபுத்தி மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகள்.
அடுத்து பனிரெண்டாம் இடத்தில் பார்த்தீங்கன்னா புதன் ராசிக்கு அதிபதி விரயஸ்தானத்தில் மறைந்து உள்ளார். சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். கேதுவோடு இணைந்து உள்ளார். இது கன்னியில் செவ்வாய். கன்னியில் செவ்வாய் இருந்தால் அதாவது காண முடியாத கஷ்டங்களையும் காணக்கூடிய நேரம் அது உருவாகும். அது உருவாகாமல் இருக்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானையும் குரு செவ்வாய் பகவானையும் அந்த செவ்வாய் பக செவ்வாய் கிரகத்திற்கு அதிபதியான முருகப்பெருமானையும் வழிபடுவது நிறைய நன்மைகள் உண்டாகும்.
ஐயா வணக்கம்.
வணக்கம். சத்தமா பேசுங்க.
ஐயா வேலை வாய்ப்பு பற்றி கேட்குறாங்க சார். ஏன்னா வந்து ரொம்ப நாளாக வேலை கிடைக்கல, திருப்தியான வேலை கிடைக்கல, சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வேலை கிடைக்கல அப்படின்ட்டு ரொம்ப குறைப்படுறாரு.
ஆமாம், வேலை கிடைக்குது, அது ஒரு ஆறு மாசத்துல நின்று போயிடுது, திருப்பியும் கஷ்டம் தொடர்றது, திருப்பியும் இன்னொரு தொழில், இப்படி வேலை விஷயமா நிறைய சங்கடங்கள். இப்போ உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி ஜீவனஸ்தானாதிபதி கன்னிராசிக்கு யார் என்றால் புதன் பகவான். நீங்க வேலை கிடைக்க வேலை வாய்ப்பு அல்லது புதிதாக தொழில் துவங்க, வியாபாரம் துவங்க, இல்லை உங்க உங்களுடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழில் டெவலப்மெண்ட் ஆக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் ஜீவனஸ்தானாதிபதியான புதன் பகவானுக்கு பச்சை பயிறு பச்சை பயிறு அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை வாழைப்பழம், பச்சை வஸ்திரம், இதை நவகிரகத்தில் கூடிய புதன் பகவானுக்கு சாத்தி விட்டு புதன் பகவானே சரணம் அப்படின்னு சொல்லி அவருக்கு தீ அவருக்கு தீபம் ஏற்றிட்டு நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சி அந்த வேலை தொந்தரவு பக்கம் உங்கள் வேலை செய்கிறதுல உங்களுக்கு ஆப்போசிட்டாக எதிரிகள் இருக்காங்க, இல்லை ஏதோ பலு சுமை அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள், நிறைய நன்மைகள் உண்டாகும். அடுத்த கொஸ்டின்.
ஐயா என் நண்பர் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, கன்னி ராசிக்காரர் தான்.
ம்
அவருக்கு வந்து ரெண்டு பொண்ணுங்க. ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு இன்னொரு பொண்ணு படிச்சுன்னு இருக்காங்க.
ம்
அவங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்.
ம்
பெரிய பொண்ணு வந்து படிச்சுட்டு நல்லா ஜாபில் இருக்கிற வரைக்கும் அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் அம்மா வீட்டுக்கு ஆதரவு தெரிவித்தாங்க.
ம் ம் ம்
இப்போது ஆதரவு கிடையாது அது. ஆனாலும் பிரச்சனைங்க நிறைய வருது. வீட்டில் வந்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. விற்று விற்று சாப்பிட்றாங்க. எத்தனை நாள் சாப்பிட்றது?
வருமானம் இல்லை, வருமானம் இல்லை,
வருமானம் இல்லை, உடம்பும் சரியில்லை, வ வருமானமும் கிடையாது.
உடம்பும் சரியில்லை, உடல் நலம் சரியில்லை என்றால் தன்வந்திரி பெருமாளுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள் உடம்பு நலத்துக்கு. ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது. இன்னொன்று, உங்கள் வேலையை நீங்களே செய்யுங்க, அது ரொம்ப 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 நல்லது. வேலை வந்து இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா பணம் தான் மனுஷனை மரியாதை கொடுக்குது. மரியாதை இல்லாமல் செய்கிறதும் பணம் தான், அவமானம் கிடைக்கிறதும் புகழ் கிடைக்கிறதும் பணம் தான். அந்த பணம் வந்து வரும்போது தக்க வைத்து கொள்ள வேண்டும். கன்னிராசினியர்கள் இருக்கும்போது எல்லாருக்கும் கூட பிறந்தவங்க அக்கம் பக்கம் எல்லாருக்கும் இறைச்சிட்டு மீண்டும் பணம் வரும் வரும் நம்ம எதிர்பார்த்திருந்தா அது வராது. இப்போ அந்த பணம் வரக்கூடிய நல்ல நேரம் சுக்கிர பகவான் பதினோராம் இடத்தில் அமர்ந்துள்ளார். தனஸ்தானாதிபதி உங்களுக்கு வந்து பதினோராம் இடத்தில் அமர்ந்து உள்ளது. திடீர் பண வரவுகள், பழைய ப பாக்கிகள் இதெல்லாம் வசூலாகக்கூடிய நல்ல நேரம். வேலை வாய்ப்பு கிடைக்கும். திருமணமாகாத திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டாகும். நல்ல நேரம் இது. சுக்கிர கடாட்சம் உள்ளதால் இந்த டைவர்ஸ் பண்ண பண்ணக்கூடிய சூழ்நிலையில் சென்றவர்களுக்கு அந்த டைவர்ஸ் ஆகாது. டைவர்ஸ் ஆகாத அளவுக்கு தடுத்துவிடும். நீங்கள் வந்து மகாலட்சுமி அன்னையையும் ஸ்ரீ ரங்கநாத பெருமாளையும் வழிபடுவது. சுக்கிரனுக்கு ஸ்தலம் எதுவென்றால் ஸ்ரீரங்கம், திருச்சி ஸ்ரீரங்கம், கஞ்சனூர் இது போன்ற ஸ்தலங்களில் சென்று தெய்வங்களை வழிபடுவது நல்லது. நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அடுத்து
ஐயா, நண்பர் ஒருத்தர் சில்வர் ஃபேக்ட்ரி வச்சுருந்தார். அவர் வந்து முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டாங்க.
சில்வர் ஃபேக்டரினா என்ன ஃபேக்டரி?
வெள்ளி வெள்ளி ஃபேக்ட்ரி.
ஆ ஆ ம்
இப்போ அவங்க சொத்தெல்லாம் பிடுங்கிட்டு பசங்கெல்லாம் கலந்து அவர் முதியோர் இல்லத்தில் சேர்த்து வச்சுட்டாங்க. அதனால் அவர் வந்து வருத்தப்படுறாரு. பேர் வந்து ஸ்ரீனிவாசன், கன்னிராசி தான்.
ஆ சீனிவாசன் கன்னிராசி. நான் திருச்சியில் இருக்கேன்னு சொல்லி மென்ஷன் பண்ணுங்க. நான் சென்னையில் தான் இருந்தேன். அறுபத்தி ஆறு வயசாகுது. நிறைய பணம் சம்பாதிச்சேன். இரநூறு கிலோ முந்நூறு கிலோ வெள்ளி வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து நாலஞ்சு வீடு வாங்கினேன். ஆறு அப்பார்ட்மெண்ட்ஸ் சொந்தமாக வாங்கியிருக்கேன். நிறைய இடங்கள் இருக்குது, நிலங்கள் இருக்குது. பையனுக்கு கல்யாணம் பண்ணேன், பொண்ணு கல்யாணம் பண்ணேன், எல்லாமே செய்யறதெல்லாம் செஞ்சேன். நாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னை வந்து என் என்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் பிடுங்கிட்டு என் பிள்ளைங்க என் மனைவியும் சேர்ந்து என்னை வந்து முதியோர் இல்லத்தில் மாதம் எட்டாயிரம் ரூபா கட்டுற மாதிரி சேர்த்து விட்டுட்டாங்க. என் நிலைமையை பார்த்து எப்படி இருக்கு பாருங்கன்னு சொல்லி, இது மற்றவர்களுக்கும் இந்த நிலைமை ஏற்படக்கூடாது என்று சொல்லி எனக்கு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இந்த இதுக்கு என்ன காரணம் என்ன, சனி பகவான் ஏழுல சனி சனி வந்து புத்த அதாவது மகன் என்ற ஸ்தானத்திற்கு அதிபதி சனி பகவான். சூரியன் வந்து தந்தை. இவங்க சுய ஜாதகத்துல சனி பகவான் மேசராசியில் நீச்சம் பெற்றிருந்தாலோ அல்லது எட்டாம் இடம் பனிரெண்டாம் இடம் மறைவு ஸ்தானங்களில் இருந்தாலோ அது போன்ற நிலை ஏற்படும். அது போன்ற நிலை ஏற்படும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரத்த சம்பந்த சந்தம் சம்பந்தம் கொண்ட செவ்வாய் கிரகம். செவ்வாய் கிரகம் என்றாலே சகோதர ஸ்தானம். அது மருத்துவ டாக்டர் படிக்கிறதுக்கெல்லாம் செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும். அக்ரிகல்ச்சர் செய்வதற்கும் செவ்வாய் நல்லா இருக்கணும். ரியல் எஸ்டேட் தொழிலுக்கும் உணவு தொழில் சார்ந்ததுக்கெல்லாம் செவ்வாய் அழகா நல்லா வலுவாக இருக்கணும். அந்த செவ்வாய் வந்து நீச்சம் பெற்றிருந்தால் ரத்தம் நம்முடைய மிச்சம்தான். நம்ம ரத்த அப்பாவோட ரத் ரத்தம் மிச்சம்தான் மகன்.
அந்த ஸ்தானம் கடகராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தால் மகன்களால் மகள்களால் எந்த பிரயோஜனமும் ஒரு தந்தைக்கு ஏற்படாது. அதாவது பொதுவாகவே நான் என்ன சொல்ல வரேன் பார்த்தீங்கன்னா, வயசானவங்க நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, நான் செட்டில் ஆயிட்டேன்னு சொல்லி அந்த கவர்மெண்ட்ல இருக்கவங்க இருந்து ரிட்டையர் ஆனவங்க அறுபது வயசுல பார்த்தீங்கன்னா பணத்தை வந்த பணத்தை எல்லாம் பொண்ணுக்கு பையனுக்கு எல்லாம் செட்டில் பண்ணிட்டு நிம்மதியாயிட்டேன்னு சொல்லி இருக்காங்க. அது அப்படி கிடையாது. என்ன என்னுடைய என்னுடைய தனிப்பட்ட கருத்து இது, மற்றவங்களுக்கு எந்த கருத்தாக இருக்க வேண்டாம் எடுத்துக்கலாம். நான் என்னை சுற்றி நடக்கக்கூடியவர்களின் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனுபவங்களை வைத்து சொல்கிறேன். தயவு செய்து வயசுல மூத்தவங்க கன்னிராசி கன்னிராசினியர்களோ எந்த ராசினியர்களாக இருந்தாலும் சரி, அப்பாவோ அம்மாவோ அப்படி இருந்தீங்கன்னா நீங்க வந்து சம்பாதிச்சதை உங்களுடைய கண்ட்ரோல்ல உங்களுடைய கஸ்டடியில எப்பயுமே வச்சுக்கோங்க. நிலம் இருக்கா உங்க பேர்ல இருக்கட்டும், வீடு இருக்கா உங்க பேர்ல இருக்கட்டும், எல்லாமே வருமானம் வந்து நீங்க தான் மெயின்டைன் பண்ணணும். உங்க கையில இருந்து தான் உங்க பிள்ளைகளுக்கு பணம் போகணும். நீங்க பெத்த பிள்ளைங்க அந்த உங்களுக்கு அப்புறமா எல்லாமே அவங்களுக்கு தான் போய் சேருது. உங்களை அன்பு காட்ட வேண்டாம் நான் என்று சொல்லவில்லை, அன்பெல்லாம் காட்டுங்க, எல்லாம் பண்ணுங்க. இல்ல நிறைய சொத்து இருக்கா ஒரு ஒரு வீடு எழுதி வைங்க, மிச்சம் எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு இது அவர் நேற்று நடுத்தரில் நின்ன மாதிரி அந்த வாழ்க்கை யாருக்கும் ஏற்படக்கூடாது. அதனால வந்து தயவு செஞ்சு நிறைய பேர் பேங்க் பேலன்ஸ் ரெண்டு ரெண்டு அக்கௌண்ட் பேலன்ஸ் வச்சுங்க, ரெண்டு அக்கௌண்ட் பேங்க் அக்கௌண்ட் வச்சுங்க. ஒரு அக்கௌண்ட்ல ஒரு பெரிய தொகையும் இன்னொரு அக்கௌண்ட்ல ஒரு சின்ன தொகை, சின்ன தொகை அக்கௌண்ட் மட்டும் மற்றவங்களுக்கு தெரியாத மாதிரி வச்சுங்க. உங்களுக்கு பிறகு எல்லாமே போக போகுது. நமக்கு மிஞ்சிருந்து என்ன ஆகுது, நம்ம குழந்தைங்களுக்கு மிஞ்சிருந்து எதுவுமே கிடையாது. ஆனா இன்னைக்கு நிறைய பேர்கள் நான் பார்த்த வரைக்கும் ஒரு எண்பத்தேழு வயசு ஒரு தாயார், அந்த அம்மா வந்து அவங்க அவங்களுக்கு நிறைய பத்து பசங்க, பத்து ஏழு ஆம்பளை பசங்க, மூணு பொம்பளை பசங்க. ஆனால் எந்த பிள்ளைகளாலும் அவங்களுக்கு நிம்மதி இல்லை. அவங்களோட நகைகள் அவங்களுடைய இது எல்லாமே அவங்களால ஆகிற வரைக்கும் எல்லாம் பிடிங்கிட்டாங்க. இன்னைக்கு வந்து அனாதை மாதிரி ஒரு இடத்துல இருக்காங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட மூணு வருஷமா வந்து அம்மா விட்டுட்டு போன அம்மாவை வந்து பொண்ணுங்க வந்து பார்க்கவே இல்லை, பிள்ளைங்களும் வந்து பார்க்கவே இல்லை. ஒரே ஒரு பைத்தியக்கார மகன் மட்டும் கூட இருக்கான், அவன் ஏதோ பார்த்துக்கிறான். இது போல நிலை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த புள்ள மேல கூட அவங்களுக்கு பாசம் இல்லை. அவங்க மனசு திறந்தா நான் என் பொண்ணு வீட்டுக்கு போகணும், என்னை எடுத்துன்னு போய் பொண்ணு வீட்டை விட்டுடு, பொண்ணு வீட்டில் விட்டுடு, இப்படி தான் சொல்றாங்க. அப்போ அந்த மகனால பணம் கொடுக்க முடியும், வேண்டிய உணவுகள் வாங்கி தர முடியும், எல்லாமே செய்ய முடியும். ஆனால் அவனுக்கு வேலை இருக்கு, வேலைக்கும் போகணும், வேலைக்கு போனால் தான் பணம் வரும். அப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஏற்கனவே தன்னுடைய மகள் வீட்டில் இருந்திருக்காங்க. அந்த வீட்டில் இருந்து அந்த பேர குழந்தைங்க மேலே மகள் மேலே ரொம்ப அதிகமான பாசம் வச்சு வச்சுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தனிமையில் மனநோயாளி மாதிரி நல்ல தெம்பா இருந்தவங்க இன்னைக்கு குறுகி போயிட்டாங்க. அதனால தயவு செஞ்சு முதியோர்களை, அதாவது தனியாக விட்டுறாதீங்க, அவங்கள வந்து அப்புறப்படுத்தாதீங்க. அது திரும்பவும் கர்மா நமக்கு வரும். நானாக இருந்தாலும் நான் செய்கின்ற நன்மையும் தீமையும் என்னை தேடி வரும். இதுதான் நிஜம். அதனால வயசான பெத்தவங்க பெத்தவங்களை வந்து நிறைய பேர் உதாட்சணப்படுத்துறாங்க. அவங்கள வந்து அவங்க எவ்வளோ ஆசைப்பட்டு வளர்த்துருப்பாங்க, எவ்வளோ ஆசைப்பட்டு குழந்தைங்களை கொஞ்சிருப்பாங்க, தன்னுடைய உழைப்பால் வந்ததெல்லாம் செஞ்சுருப்பாங்க. அதனால தயவு செஞ்சு முதியோர்களை நீங்கள் வந்து கர்மான்றது ஜாதகத்தில் இல்லவே இல்லை. ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அந்த குழந்தையோட ரத்தம் சொன்ன பார்த்தீங்களா, வா அதாவது அடுத்த பிறவி என்பது என்னவென்றால் எங்க அப்பாவோட அடுத்த பிறவி நான். இதை நேயர்கள் வீடியோ பார்க்குறீங்க, நீங்க யாரு வீடியோ பார்த்தாலும் உங்களுடைய அடுத்த பிறவி உங்கள் மகள்கள், நீங்க வந்து உங்க அப்பாவோட அடுத்த பிறவி தான் நீங்க. அடுத்த பிறவி எடுத்து இது வரைக்கும் வாழ்ந்தவங்க யாரும் கிடையாது. ஆனா அடுத்த வாரிசுன்றது இதுதான். அப்போ நம்ம ரத்தம் தான், ரத்தத்தோட மிச்சம் தான் அவங்க. நம்ம அந்த கர்மா அம்மா வயிற்றுலேருந்து நம்ம வரும் பொழுது நான் என்ன கர்மா செய்யறேனோ அது என் பிள்ளைகளுக்கு அது சேர்ந்து வரும். நான் நன்மைகள் செய்திருந்தால் அந்த அவர்களுக்கு அது நன்மையாக போய் சேரும், கெட்டது பண்ணியிருந்தா கெட்டது போய் சேரும். அதனால அந்த குழந்தை வந்து வளரும் பொழுது ஒவ்வொரு ஒவ்வொரு நல்ல நிலையில இருக்குதுன்னா அப்பா அம்மா செஞ்ச புண்ணியம் அந்த குழந்தைங்க நல்லா இருப்பாங்க. அப்பா அம்மா செஞ்ச கர்மாக்கள் அந்த பிள்ளைங்க கஷ்டப்படுவாங்க. அதனால தயவு செஞ்சு வாழ்க்கையில வந்து அப்பா அம்மாவுக்கு வந்து இந்த இந்த சூரியனும் சனியும் சந்திரனும் தான். சந்திரன் தாய் கிரகம், சனி மகன் மகள் கிரகம், சூரியன் தந்தை கிரகம். இது ஜோதிட சாஸ்திரம். புதன் வந்து தாய் மாமா படிப்புக்கும், சுக்கிரன் வந்து மனைவி கணவன் இதுக்கு, குரு பகவான் பார்த்த புத்திரகாரகன், அவரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர், அவரே வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடியவர். ஒரு வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வேண்டும் என்றால் குரு உங்கள் ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் அது நடக்கும். குரு பகவானை வழிபட்டால் அது நிறைய நடக்கும். அதனால மாணவ மாணவிகளுக்கு தற்போது நல்லது நடக்க வேண்டும் என்றால் புதன் பகவானை வழிபடுங்கள், நிறைய நன்மைகள் உண்டாகும். அடுத்த கொஸ்டின் இல்ல?
எஜுகேஷன் தான் சார்.
ஆ சொல்லுவோம். ஆமாம், கேட்டீங்க, நீங்க சொல்லுங்க.
ஆமாம்.
நான் புதன் பகவானை வழிபடுங்க, நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும், எல்லா செல்வங்களும் உண்டாகும். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் உண்டாகட்டும். தைரியமா இருங்க, கடவுளை வழிபடுங்க. கடவுளை வழிபடுறதை விட க கடவுளை வழிபட்டுட்டு உங்கள் முயற்சிகள் தான் உங்களை உயர்த்தும். ஜோதிடம் என்பது ஜோதிடம் பார்த்தா எதுவுமே நடந்துடாது. ஜோதிடம் ஒன்லி மேப்பு மாதிரி தான், வழிகாட்டி. நமக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் என்றால் நாம் உழைக்க வேண்டும். உழைச்சி அறுபது வயசு ஆச்சுன்னு உட்காந்துடக்கூடாது, எழுபது வயசுன்னு உட்காந்துடக்கூடாது. நம்முடைய உழைச்சினே இருந்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், பணம் வரும். பணம் இருந்தால் மரியாதை எல்லாமே கிடைக்கும். கன்னிராசி நேயர்கள் வாழ்க்கையில் எல்லா வசந்தம். ஒரு நேயர் கேட்டிருந்தார், கடவுள் இருக்க இருக்காரா இல்லையா, கடவுள் இருந்தார், ஆனால் இப்போ இல்லைன்னு சொன்னார். எனக்கு ஒன்றும் புரியல, அது எப்படி கடவுள் இருந்தார் இல்லைன்ட்டு. அவர் வந்து நான் நேரடியாக ஒரு அதாவது ஒரு முக்கியமான ஒரு உறவு அவர். அப்போ அவர் சொல்லும்போது அவர் ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்தாரு. என்ன கொடுத்தாரு பார்த்தீங்கன்னா, கடவுள் இருந்தார், இருந்துட்டு பூமியை படைச்சாரு, மக்களை படைச்சாரு, மக்களுக்குள்ள கடவுள் வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்போ அவர் வந்து மேலோகத்தில் வந்து நிறைய பூமிகள் இருக்கு, அந்த பூமிகளுக்கு போயிட்டு அவர் அங்கங்கே படைக்கும் தொழிலை அவர் செய்ய போயிட்டாரு. இப்போ இங்கே வந்து நம்ம வந்து நம்ம கிட்ட வந்து கடவுளுக்கு அவருக்கு நம்ம ஏதாவது தப்பு செஞ்சுட்டு கஷ்டப்பட்டு இருந்தா கடவுளை திட்டுறோம், அது கடவுளுக்கு காரணம் இல்லை அப்படின்னு சொன்னாரு. அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. அது அவர் அவருக்கு அதை நான் தவறும் எதுவும் சொல்லலை. கடவுளை வழிபட்டு விட்டு உங்கள் முயற்சிகளை தொடருங்கள், வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். கன்னிராசினியர்கள் வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாக, நோய் இல்லாத வாழ்க்கை உண்டாக, தீர்க்க ஆயுளோடு இருக்க எல்லா கடவுள்களும் உள்ள உலகத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் சார் மன்னிக்கவும் சிவபெருமான், பெருமாள், அல்லா பகவான், முருகன், அன்னை பார்வதி, இயேசு பகவான், எல்லா கடவுள்களும் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க.
வணக்கம்.